சாப்பிட்டுட்டு நம்ம நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கோம். இந்த குளத்துல தான் சின்ன வாய்க்கா மாதிரி இருந்துச்சு. அதில் வலையை போட்டு மீனை பிடிச்சி, குளத்துல ஸ்கூல் லீவ் விட்டாங்க. சரி, அதுக்கு மீனை பொரிச்சு இன்னைக்கு பொரிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்குள்ளேயே ஜிலேபி மீனை பிடிச்சி அங்கேயே க்ளீன் பண்ணி அங்கேயே பொரிச்சு பாப்பாங்க சாப்பிட போகிறாங்க. இந்த செல்வா தான் மீனை கொடுத்தோம்னா உடனே அப்படி மீன் காலி பண்ணிடுறேன். பாருங்கள், அந்த செல்வா சேட்டை ஓவராக பண்ணேன். மீனை ஒரு நிமிஷத்தில் வச்சுன்னா எல்லா மீனும் எடுத்து சாப்பிட்றோம். சாப்பிட்றீங்களா செல்வா?
சாப்பிட மாட்டேன்.
உனக்கு என்ன மீன் பிடிக்கும்? ஆ?
ஜிலேபி.
செல்வா ஓவர் சேட்டை பண்ண நண்பர்களே. செல்வலட்சுமி
இந்த புள்ள.
அடியை போடுங்க சார் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நீ பாப்பா கூட நல்லா என்ஜாய் பண்ணிச்சுக்க. அதுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுத்துருக்கேன்.
பெருசா மண்டை மரக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க.
வணக்கம்.
Thank you.
Thank you. நன்றி நண்பர்களே.
வணக்கம்.
Are you ready?